காரிமங்கலத்தில் தருமபுரி மேற்கு திமுக மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மேற்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் காரிமங்கலம் மாவட்ட கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அவைத்தலைவர் மனோகரன் தலைமை வகித்தார். மாநில நிர்வாகிகள் சூடப்பட்டி சுப்பிரமணி, சத்தியமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் முருகன், தேர்தல் பார்வையாளர்கள் அரியப்பன், எவரெஸ்ட் நரேஷ்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் மனோகரன், பொதுக்குழு உறுப்பினர் குட்டி என்கிற மோகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கலந்து கொண்டு நேற்று முன்தினம் சென்னையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கழகத் தலைவரும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் கூறியபடி தேர்தல் பணிகளை உடனடியாக மேற்கொள்வது குறித்தும், திமுக அரசின் சாதனை திட்டங்களை பொதுமக்களை நேரில் சந்தித்து எடுத்துச் சொல்வது மற்றும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த தொடர்பாக விடுபட்ட வாக்காளர்களை கண்டு அறிந்து வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பது குறித்தும், வருகிற இருபத்தைந்தாம் தேதி நடக்கவுள்ள வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள் வக்கீல் கோபால், பஞ்சப்பள்ளி அன்பழகன், கண்ணபெருமாள், சரவணன், நெப்போலியன், சிவபிரகாசம், மாது, முனியப்பன், ஆனந்தன், பிரபு, ராஜசேகர், சக்திவேல், நகர செயலாளர்கள் சீனிவாசன், முரளி, கௌதமன், ஜெயசந்திரன், வெங்கடேசன், மாவட்ட அணி நிர்வாகிகள் வழக்கறிஞர் சந்திரசேகர், கிருஷ்ணன், சிவகுரு, சந்தர், பாம்பே சக்தி, ஜெயா, பொம்மிடி சண்முகம், மகேஷ்குமார், ஹரிபிரசாத், சுர்ஜித், கவுன்சிலர்கள் ரமேஷ், கார்த்திகேயன் உள்ளிட்ட பல்வேறு பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.